Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Biscuit kozhukattai எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அஞ்சே நிமிஷத்தான் செஞ்சு முடிச்சிடலாம். பத்து ரூபா மேரி கோல்டு biscuit ரெண்டு பேக்கெட்டை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் இந்த பவுடர்டு biscuit எடுத்துக்கலாம். மிச்சத்தை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் லைட்டாக நெய்யில் வந்து கோல்டன் கலர் ப்ரௌன் வர அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணி அதையும் இதில் சேர்த்துருக்கேன். அந்த கிளிப் வந்து இதில் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஃப்ளேவருக்காக ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த எசன்ஸ் பிடிக்குதோ நீங்கள் அந்த எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டென்ஸ்டு மில்க் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பிஸ்கெட்டில் ஸ்வீட் உண்டு. நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கையில் வந்து ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக மாவு வந்து ஸ்டிக்கியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் நம்ம ஏற்கனவே பேலன்ஸ் வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுருக்க biscuit பேலன்ஸ் இருக்குது, அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு லைட்டாக நம்ம பிசைஞ்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு வந்து வந்துடும், உருண்டை பிடிக்கிற ஷேப்புக்கு வந்துடும். ஒன் டைம் வந்து biscuit வாங்கினீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. இது வந்து நம்ம எப்பயாச்சும் ஒரு ஆசைக்கு வந்து செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தின்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு ஆசைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் செய்யணும்னா இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு கொழுக்கட்டை மோல்டு இது மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக நெய் ஏதாச்சும் ஆட் பண்ணி இது மாதிரி மோல்டில் வச்சு ஷேப் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள்ட்ட மோல்டு எதுவும் இல்லைன்னா நீங்கள் பால் ஷேப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து இந்த biscuit kozhukattai வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து இந்த biscuit kozhukattai வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம அழகாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த லைட்டாக மோதகம் ஷேப்பில் வந்து நான் வந்து மோல்டு இல்லாமல் நான் உங்களுக்கு எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா இது மாதிரி ஒரு பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா எந்த விரிசலும் இல்லாமல் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு நாலு விரலை வச்சு மட்டும் மேலாப்பில் இப்படி இது பண்ணி விடுங்க. பார்க்க அழகாக ஒரு தேங்காய் கணக்குக்கு வந்துடும். பாருங்கள், ஒரு தேங்காய் ஷேப்பில் வந்துடுச்சு. இப்போ ஃபோக் எடுத்துக்கிட்டு இப்படியே லைட்டாக அச்சு மட்டும் வச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னா அசல் நம்மளுக்கு பாருங்கள் மோதகம் ஷேப்புக்கு நம்மளுக்கு வந்துடுச்சு. மோல்டே இல்லாமல் சூப்பராக மோதகம் ஷேப்புக்கு நம்மளுக்கு வந்து இந்த biscuit kozhukattai வந்து ரெடி ஆகி வந்துடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் வந்து ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த biscuit kozhukattai எப்படி இருக்குன்னு ஒன் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சமாக லாஸ்ட்டாக டெக்கரேஷனுக்காக பேலன்ஸ் உள்ள அந்த பவுடர் பண்ணி biscuit தூளை அப்படி மேலாப்பில் தூவி விட்டால் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.